பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கிற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி 95 66 83 55 99. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்து வெயில் வந்து அதிகரிச்சுட்டே இருக்குது. எந்த டைமில் தண்ணி கட்டுறதுன்னு தெரியாமல் மாற்றி மாற்றி பயிருக்கு தண்ணியை விவசாயிகள் கட்டிகிட்டு இருக்காங்க. எப்போ தண்ணி கட்டினா உங்கள் பயிர் பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த பதிவுக்குள்ளே போகலாம். நேற்று வந்து ஒரு விவசாயி வந்து பார்த்த ஒரு மணி வாக்கில் மோட்டர் போட்டுவிட்டு தண்ணி எடுத்து பயிருக்கு பாய்ச்சிட்டு இருந்தார். அது தவறான முறை. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, காலையிலிருந்து மதியம் வரலும் வெயில் அதிகமாக இருக்கிறனால உங்கள் மண் வந்து கொதிச்சுட்டு இருக்கும். அதே டைமில் சுடுதண்ணியை எடுத்து மண்ணோட கலந்து அந்த தண்ணி கொதிக்க கொதிக்க தண்ணி வந்து உங்கள் வேர் மேலே படும்போது உங்கள் வேர் வந்து வேகடிக்கப்பட்டுரும், வேர் வந்து மறுத்து போயிடும். அடுத்த முறை நீங்கள் தண்ணியை கட்டும்போது தண்ணியும் சத்துக்களையும் அந்த வேர் வந்து எடுத்துக்காது. ஏன் அப்படின்னா வேர் வந்து வெந்து போனதுனால உங்கள் வேர் வந்து பிரயோஜனம் இல்லாமல் ஆயிரும். வேர் வந்து வெந்து போகிறதோட மட்டும் இல்லாமல் பயிருக்கு இன்னொரு பாதிப்பையும் ஏற்படுத்தும். என்ன பாதிப்பு அப்படின்னா, உங்கள் நிலம் வந்து ஜூடாக இருக்கும், இந்த தண்ணியும் ஜூடாகி நிலத்து மேலே முட்டும் போது அதுலேருந்து வெப்பம் வந்து உமிழ ஆரம்பிக்கும். அந்த உமிழ்கிற வெப்பம் வந்து அடி இலைகள் மேலே ஜூடாக போய் அடிக்கும்போது இந்த அடி இலைகள் எல்லாமே பழுத்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் தயவு செய்து 1 மணி 2 மணி வாக்கில் பயிருக்கு தண்ணியை கட்ட வேண்டாம். எப்படி தண்ணியை கட்டணும் அப்படின்னா, இப்போ சின்ன பயிரெலாம் இருக்கும், ஒரு மாதம் 2 மாதம் தான் வச்சு பாதி மூடி பாதி மூடாமல் இருக்கும். சின்ன பயிர்களுக்கு காலையில் 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு 10, 10:30க்குள்ளே தண்ணியை கட்டி முடிச்சிட வேணும். அப்போ விவசாயிகள் கேட்கலாம், மீதி நாங்கள் 6-7 மணி நேரம் சும்மா இருக்கோம், நாங்கள் காடு ஃபுல்லாக தண்ணியை கட்ட முடியாது அப்படின்னு விவசாயிகள் ஒரு சந்தேகத்தில் கேட்கலாம். அந்த டைமில் ஒரு முக்கால் திட்ட மூடி இருக்கும் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட மரங்கள், தென்னை மரங்கள், வாழை மரங்கள், பாக்கு மரங்கள்லாம் இருக்கும். அப்போ வந்து நிலத்துல வந்து ஜூடு டைரெக்டாக இறங்காது, ஏன்னா அந்த ஓலைகள் தடுத்திருக்கும். அந்த 10 மணிக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த காட்டுக்கு வந்து கட்ட ஆரம்பிக்கிறீங்க. 10லேருந்து ஒரு 4 மணி வரலும் அந்த மூடி இருக்கிற பயிர் ஓரளவுக்கு வளர்ந்து நிலம் வந்து மூடி இருக்கும், அந்த பயிருக்கு நீங்கள் தண்ணியை கட்டிக்கலாம். மறுபடியும் ஒரு 5-6 மணிக்கு மேலே இந்த சின்ன பயிர் நிலம் வந்து வெயில் சூடாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பயிருக்கு கட்டி ஒரு 7-8 மணி வரலும் தண்ணியை கட்டி நிறைவு செஞ்சுக்கங்க. இன்னொரு முறை சொல்கிறேன், இளம் பயிருக்கு வந்து காலையில் 6 மணிலேருந்து 10:30க்குள்ளே கட்டி முடிச்சிருங்க.
10:30க்கு மேலே ஓரளவுக்கு நிழல் கட்டின ஓரளவுக்கு வளர்ந்த பயிர்களுக்கு கட்டினீங்கன்னா நிலம் வந்து ஜூடு ஆயிருக்காது. அந்த பயிருக்கு கட்டிடுங்க. 4-5 மணிக்கு மேலே மறுபடியும் இளம் பயிருக்கு கட்டினீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் வராது. இது வந்து இந்த 3 மாதத்துக்கு மட்டும்தான். இந்த வெயில் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எப்படி வேணாலும் தண்ணியை கட்டிக்கலாம். இந்த மாதிரி முறையில் பயிருக்கு தண்ணியை பாய்ச்சினீங்கன்னா எந்த பாதிப்பும் வராதுங்கிறத சொல்லிட்டு, மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை, தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.